நேயர்களே, நாம இன்னைக்கு ஆற்று தும்மட்டின்னு சொல்லக்கூடிய வரி குமட்டி காயை பயன்படுத்தி தலையில் ஏற்படக்கூடிய பேன்கள், குடலில் உண்டாகக்கூடிய புழுக்கள் மற்றும் தலையில் உண்டாகும் புழுவெட்டு இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு தைலம், உள் மருந்தாகவும் வெளிப்பூச்சி மருந்தாகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு தைலம் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஆற்று தும்மட்டிக்காய் சாறு, எலுமிச்சம்பழச்சாறு, மலைவேம்பு இலைச்சாறு, சின்ன வெங்காயச்சாறு, விளக்கெண்ணெய். இந்த எண்ணெயை நம்ம உள் மருந்தாகவும் பயன்படுத்தலாம், வெளிப்பூச்சி மருந்தாகவும் பயன்படுத்தலாம். இந்த தைலத்தை வாரம் இருமுறை நம்ம புழுவெட்டு இருக்கிற இடத்துல நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சீயக்காய் அல்லது ஷாம்பு கொண்டு தலையை வாஷ் பண்ணிட்டு வரும்பொழுது புழுவெட்டு கண்ட்ரோல் ஆகும். அதே போல வாரம் ஒரு முறை இந்த எண்ணெயை 5லிருந்து 10 சொட்டு உள் மருந்தா பயன்படுத்தலாம். நம்ம இரவு தூங்க போகும்பொழுது வெந்நீர்ல இந்த எண்ணெயை மிக்ஸ் பண்ணிட்டு வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது வயிற்றில் உள்ள நுண்புழுக்களை வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இது செயல்படும்.